இந்த ஆண்டின் பொங்கல் பண்டிகையை திமுக சமத்துவ பொங்கல் தினமாக கொண்டாடி வருகிறது. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று உற்சாகம் பொங்கும் தமிழர் திருநாளில் உறவாக அன்பு செய்யும் உடன்பிறப்புகளுடன் சமத்துவ பொங்கல் என தனது வாழ்த்தை தனது சமூக வலைதள பக்கத்தில் முதல்வர் ஸ்டாலின் பதிவிட்டுள்ளார். இதனிடையே முதல்வர் ஸ்டாலின் வீட்டில் அவருக்கு பொங்கல் வாழ்த்து தெரிவிக்கும் பொருட்டு பொதுமக்கள், கட்சிக்காரர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் குவிந்திருந்தனர். அவர்களின் வாழ்த்துக்களை ஏற்றுக்கொண்ட முதல்வர் ஸ்டாலின் வீட்டுக்குள் சென்றதும் மனைவி துர்காவுடன் தந்தை கருணாநிதியின் படத்தை வணங்கினார். பின்னர் அவரது உறவினர்கள் வாழ்த்து பெற்று சென்றதை தொடர்ந்து கட்சியின் முக்கியஸ்தர்கள், அமைச்சர்கள் உள்ளிட்டோர் முதல்வர் ஸ்டாலினை சந்தித்து வாழ்த்து பெற்றனர். வாழ்த்து பெற வந்தவர்கள் அனைவரும் முதல்வர் ஸ்டாலினுக்கு வேட்டி அல்லது புத்தகம் போன்றவற்றை பரிசாக கொடுக்க அவர்களுக்கு முதல்வர் ஸ்டாலின் 100 ரூபாய் நோட்டொன்றை பொங்கல் பரிசாக கொடுத்தனுப்பினார். வந்தவர்கள் முதல்வர் ஸ்டாலின் கொடுத்த 100 ரூபாய் நோட்டை மகிழ்ச்சியுடன் பெற்று சென்றனர்.